நிகழ்ச்சிக்கு போறோமே, திராவிட இயக்கம் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணிருக்குன்னு படிக்கலான்னு நேற்று நைட்டு உட்காந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் போயிடுச்சு படிக்கிறதுக்கே. கிட்டத்தட்ட நீதி கட்சி இயக்கத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் அரசு வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்கிறத பட்டியல் போட ஆரம்பிச்சா அது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு குறையாத வெறும் பட்டியல் மட்டுமே வாசிக்கணும். ஏன்னா முதன் முதலாக ஓட்டுரிமை அளித்ததிலிருந்து முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கியதிலிருந்து இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு திக்கி திணறிட்டு இருக்கிறப்போ அதை கலைஞர் அவர்கள் இங்க நிகழ்த்தினாரு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவருடைய புதல்வர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டு பெண்களை ஆட்சியில் அரியணையில் ஏற்றி உட்கார வைத்து அதிகாரத்தை வழங்கி அதுல சந்தோஷப்படுற இந்த பட்டியலை வந்து படிக்க நேரமாகுங்கிறதால சின்ன சின்ன அனுபவங்களை மட்டும் பகிர்ந்துட்டு நான் விடைபெறணும்னு நினைக்கிறேன். ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு தோணுது. என்னன்னா, திட்டங்களை மாதிரியே திட்டங்களுக்கு வைக்கப்படுகிற பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களுடைய பெயர்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல்பாடாக இருக்கிறது அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்ப நீங்க வந்து மணிமேகலை புத்தர் இருக்கிற காப்பியம், அந்த காப்பியத்துல செவிடு, குருடு, ஊமை இப்படி சொல்ல மாட்டாங்க. காது கேளாதார், வாய் பேசாதார், பார்வையற்றோர் அப்படி. அதுதான் தமிழ் பண்பாட்டினுடைய உச்சம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. நான் அப்படியே இன்னைக்கு நிக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நின்றுட்டு இருக்கேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முன்னால் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே இவர்கள் வைக்கிற திட்டத்தினுடைய பெயர்களை நீங்க பாருங்க. கட்டணமில்லா பயணம், இலவச பயணம் இல்லை, மகளிர் உதவித்தொகை இல்லை, magalir urimai thogai. ஏன் அது அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, என் நண்பரோட வீட்டுக்கு நான் போயிருந்தப்போ நடந்த ஒரு உரையாடல் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில. என்னன்னா வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை வாங்குறதுக்கு போராடிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் வாங்குவேன்னு பையன் தடுக்கிறான். ஏம்மா அது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது, உன் புள்ளதான் நல்லா சம்பாதிக்கிறான்ல, நீ போய் உனக்கெல்லாம் கிடையாது அது அப்படின்னு. அவங்க எனக்கு எப்படி அவங்க தரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க, நானும் இங்க தமிழ்நாட்டில் தானே பிறந்தேன், எனக்கும் ஆயிரம் ரூபாய் இருக்குதானே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏமா உன் பையன் தான் சம்பாரிச்சு உனக்கு கொடுக்குறான்ல, அப்புறம் என்ன நீ ஏன் வந்து போயிட்டு அந்த உரிமை தொகைக்கு நிக்கணும் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இது என் பையன் பணம், அது என் பணம்.
இதுதான் உரிமை தொகை அப்படிங்கிறதுனுடைய இது. அது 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 தன்னுடைய பணம் அப்படின்னு கருத்து இருக்குல்ல, இதுதான் சுயமரியாதை தருகிறது, இதுதான் தன்னம்பிக்கை தருகிறது. இங்க நின்று பேசிட்டு இருக்கிற எல்லாருமே வந்து அதை தான் வந்து இங்க இது பண்றாங்க. நான் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம், வாழ்ந்து காட்டுவோம் இப்படின்னு நீங்க வந்து ஒரு திட்டத்துக்கு பெயர் வைக்கலாம். நீங்க எங்க இருந்து வரீங்க, நான் வெற்றி நிச்சயம் திட்டத்துல இருந்து வரேங்க அப்படின்னு சொல்றப்ப தர பிரைடு இருக்குல்ல, பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி திட்டங்களுக்கு பேர் வைக்கிற தமிழ்நாடு அரசை நான் இந்த இடத்துல ரொம்ப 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 மனமும், ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது, அது ஒரு அடையாளம். நான் வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திலிருந்து வரேன் அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்க, வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திலிருந்து வரேங்க. அந்த சொல்லே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அந்த வகையில பார்க்கிற பொழுது திட்டங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறதோ அதே போல திட்டங்களுக்கு வைக்கப்படுகிற பெயர்களுக்கு பின்னால ஒரு பெரிய, ஏன்னா ஆஹ் நாம் வந்து இங்க வந்து ஊனமுற்றோன்னு சொல்றது போல மாற்றுத்திறனாளின்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பண்பட்ட சமூகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. ஒரு தமிழ்நாடு. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் முடிக்கிறதுக்கு இடமா வைக்கிறது என்னன்னா, இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேறியது அப்படிங்கிறதோ, தமிழ்நாட்டில் இதனால என்ன வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறதோ, அந்த பேச்செல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களுக்கு எப்படி ஒரு பெஞ்ச் மார்க்கா மாறுது அப்படிங்கறத பத்தி நம்ம பேச வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னால் இங்க இருக்கக்கூடிய கட்டணமில்லா பயணம் பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவுக்கு போகுது, அதுதான் தேர்தல் அறிக்கை திட்டமா மாறுது. அதே மாதிரி இங்க இங்க இங்கே பயன்படுத்தக்கூடிய அத்தனை திட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா வட வட இந்திய மாநிலங்கள் வரைக்கும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு ட்ரெண்ட் செட்டரா ஒரு பெஞ்ச் மார்க்கை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின், அது அது கூட பாருங்க, தமிழக அரசு தான் முன்னால சொல்லிட்டு இருந்தேன். இப்ப பாருங்க தமிழ்நாடு அரசு தான் வாயிலே வருது, தமிழக அரசு கூட வரமாட்டேங்குது. நான் இந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானது, இந்த சொல் அரசியல் எவ்வளவு, திராவிட இயக்கம் என்றாலே பேச்சு அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை வந்து கேலியாகவும் கிண்டலாகவும் சொல்லுவாங்க. ஆனால் நாம் உரத்து சொல்ல வேண்டியது, இங்கு பேச்சே அரசியல் தான். இங்கு பேச்சே நாம் வந்து பேச்சுரிமையே ஒரு பெரிய அரசியலை இங்கே கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற பொழுது திட்டங்களும் திட்டங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்களுமே கூட தன்னம்பிக்கையை தரக்கூடியதாகவும், அந்த திட்டமே உங்களுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அத்தகைய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளோடு இந்த விஷயங்களை செய்வதோடு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மகளிர் முன்னேற்ற சிந்தனைகளை திட்டங்களை கொண்டு வருகிற தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்தில் இருந்து பின்னால் இயங்கிட்டு இருக்கிற எத்தனையோ அதிகாரிகள் எனக்கு நேரடியாக தெரியும். அவங்களோட நான் வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் குறித்து நம்ம அமுதா மேடத்தோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உரையாடி இருக்கேன். எனக்கு வந்து அதை ஒட்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக இருந்தபோது நான் ஒரு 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 ஆர்டிகல் பண்ணேன். என்னன்னா, இன்னைக்கு அது மாறி இருக்குன்றதுக்கான உதாரணம், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால பண்ண எழுதின ஒரு ஆர்டிகல், ஒரு கட்டுரை.
ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது தேர்வுகள்ல மாணவிகள் முதலிடம் அப்படின்னு வரும் தேர்ச்சியில. ஆனால் கல்லூரி விண்ணப்பங்களில் மாணவர்கள் முதலிடம் இருக்கும், பெண்களுடைய விண்ணப்பம் கம்மியா இருக்கும். ஆனால் இன்றைக்கு தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா, தனக்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு, நான் போய் அப்ளிகேஷன் வாங்கிக்கணும்னு அவங்களால சொல்ல முடியும். என்கிட்ட பணம் இருக்கு, நான் போய் ஃபீஸ் கட்டிக்கணும்னு அவங்க சொல்லிக்க முடியும். யாரையும் நீங்க நீ படி தாண்ட வேணாம்னு சொன்னியா, நான் உனக்கு வந்து பயணம் செய்யறதுக்கு இலவசமா இலவசம் தப்பாயிருச்சு, கட்டணம் இல்லா பேருந்து வந்து உனக்கு நான் தருவேன். நீ வந்து படிக்க கூடாதுன்னு சொல்றியா, நான் உனக்கு வந்து உரிமை தொகை தருவேன், நீ போய் படின்னு நீங்க வந்து அந்த விஷயங்களை செய்யக்கூடிய இந்த இந்த தொலைநோக்கு இருக்குல்ல, இன்னும் இன்னும் நூற்றாண்டுகள் திராவிட மாடல் இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றி இந்தியாவினுடைய ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றுவதற்கு நாம் எல்லாரும் துணை நிற்கணும். அவர்கள் செயல்பட வேண்டும். அவர்கள் செயல்படுவதற்கு நான் வந்து மனப்பூர்வமாக என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன். நாம் எல்லாம் கூட நிற்போம். அடுத்த அடுத்த முறையும் இந்த லெகசி தொடரணும். எப்படி வந்து முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மகளிருக்கு ஓட்டுரிமை கிடைத்ததோ, அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு சிறகு முளைத்திருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஞானவேல் சார், நீங்க சொன்னது போல ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல இது போல சிமிலர் ஸ்கீம்ஸ் இருந்தாலும் கூட யாருமே மகளிர் உரிமை தொகைன்னு அவங்கள ரைட்டா சொன்னதே இல்லை.